வணக்கம் Memo Astrology சப்ஸ்கிரைபர்களே, கும்பராசி இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்கலாமுங்க. வாங்க ராசி நண்பர்களே, சூரியன் நன்மைகள் வழங்கக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. பயிர்களை வழி வழிபட்டிங்கன்னா சங்கடங்களை மனக்கவலைகளை நீங்கக்கூடிய வாரமாக அமைந்துள்ளது நண்பர்களே. அடுத்தது அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, பாகம் மூன்று மற்றும் நான்குங்க. ஒரு ராசிநாதன் புதன்கிழமை பார்த்திங்கன்னா முதல் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் பார்த்திங்கன்னா எச்சரிக்கையுடன் செயல்படக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. லாபஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் சஞ்சரிப்பதால் பார்த்திங்கன்னா வியாபாரம் லாபத்தை நோக்கி செல்லக்கூடிய செல்லக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேறக்கூடிய வாரமாகவும் அமைந்துள்ளதுங்க. அடுத்த நட்சத்திரம் சதயம். ராசிக்குள் பார்த்திங்கன்னா சனி பகவான், இரண்டாம் இடத்தில் பார்த்திங்கன்னா ராகு, எட்டாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதாலும் லாபஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் சஞ்சரிப்பதால் பார்த்திங்கன்னா எல்லாவற்றையும் சமாளிப்பீர்கள். எதிர்பார்த்த வருமானம் வந்து சேருங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா சூரியன் சஞ்சரிப்பதால் மட்டும்தானுங்க. நண்பர்கள் உதவியால் உங்கள் முயற்சிகளை வெற்றியாகக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. அடுத்த நட்சத்திரம் புரட்டாதி, பாகம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றுங்க. இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா காரியங்கள் நன்மை உண்டாகுங்க. இரண்டாம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பதால் பண வரவில் தடைகளும் குடும்பத்தில் குழப்பம் ஏற்படக்கூடுங்க. எட்டாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் வம்பு வழக்கில் ஏற்படக்கூடுங்க. ஒவ்வொரு செயலிலும் இந்த வாரத்தில் எச்சரிக்கையுடன் செயல்பட்டீங்க மட்டும்தானுங்க வெற்றி உண்டாகுங்க. எதையும் திங்க் பண்ணாமல் செயல்பட்டீங்கன்னா வம்புகள் வழக்குகள் வரக்கூடிய வாரமாக அமைந்துள்ளதுங்க. நன்றி கும்பராசி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்தி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.